ஆம்னி பேருந்துகளில் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவலை அன்பழகன், ஆம்னி பேருந்துகளின் சங்கம் சார்ந்த அன்பழகனிடம் கேட்கலாம். வணக்கம் சார். ஆம்னி பேருந்துகளுக்கு அதிகபட்ச கட்டணமாக போக்குவரத்து துறை ஆணையத்திடம் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் விழாக்கால கட்டணத்தை நிர்ணயம் செய்துள்ள பட்சத்தில் தற்பொழுது அதையும் தாண்டி அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக புகார் எழுந்திருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இப்ப நீங்க இப்போ வந்து ஆம்னி பேருந்து பொறுத்தவரை நம்ம நீங்க வந்து சாதாரண நாட்களை வந்து ரொம்ப குறைவா கட்டணம் வசூலிக்கிறதுனால இப்ப நம்ம விழாக்கால கட்டணம் வந்து கிட்டத்தட்ட இப்போ எக்ஸாம்பிள் சென்னை டு கோயம்புத்தூரை பொறுத்தவரை நீங்க வந்து சாதாரண நாட்கள் 700 to 800 rupees கட்டணம் வசூலிக்கிறோம். இதே போய் விழாக்கால வந்து 2500 ரூபா வரை வசூலிக்கலாம்னு சொல்லியிருக்கோம். இப்போ நீங்க பார்த்துருப்பீங்கன்னா நேற்று 2500 ரூபா வண்டிகளை பார்த்து அதுல வந்து ஒரு 2-3 வண்டிகளை பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் கட்டணம் இருந்துச்சு. அதை பார்த்தீங்கன்னா சென்னை டு எர்ணாகுளம் போற வண்டிகள் வந்து இந்த கட்டணத்தை வசூலிக்கிறாங்க. இப்போ கோயம்புத்தூருக்கு வந்து எர்ணாகுளம் ஃபேரே ஃபிக்ஸ் பண்றாங்க. அதை ஒரு ஒரு வாட்டியும் நாங்கள் அந்த ஆப்ரேட்டருக்கு நாங்கள் பண்ணி கைடன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ விழா காலங்களை பொறுத்தவரை பிற மாநில இருந்து வர்ற அந்த புது ஆப்ரேட்டர் வந்து திடீர்னு இந்த மாதிரி கட்டணத்தை போடுறாங்க. நேற்று காலையில இருந்து நம்ம சங்க சார்பா வந்து அந்த மாதிரி ஆப்ரேட்டர்லாம் பேசி உடனடியாக அந்த கட்டணத்தை எல்லாம் மாற்ற சொன்னா அப்புறம் மாலையில வச்சு இப்போ போக்குவரத்து துறை அதிகாரிகள்லாம் நம்ம கோயம்பேடுல வந்து செக் பண்ணும்போது அந்த அதிக கட்டணம் போட்ட பேருந்துகள் கட்டணத்தை வந்து பயணிகளுக்கு வந்து ரீஃபண்ட் பண்ண வந்து சங்கம் வந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் மேடம். இது ஒரு சில இந்த விழா காலங்களில் ஒரு சில புது நபர்கள் வந்து இது மாதிரி மொத்த இண்டஸ்ட்ரிக்கு ஒரு கெட்ட பெயர் வந்துருது மேடம். இதுக்கு வந்து அரசும் சரி நம்ம ஆம்னி பேருந்து உரிமையாளரும் சரி நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் மேடம் இருக்கோம்.
உங்கள் கருத்துக்களை முன்வைத்ததுக்கு நன்றி சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.